மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. இந்த வீடியோ பதிவின் மூலிமா நான் உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சரி, இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இப்போ கோயிலுடைய அமைப்பை பற்றி பார்ப்போம். ஒரு கோயிலுக்கு இரண்டு அல்லது நான்கு வாசல்கார்கள் இருக்கும். தெற்கு மாட வீதி, அந்த வீதியிலிருந்து வர்றதுக்கு ஒரு என்ட்ரன்ஸு, வடக்கு மாட வீதி, கிழக்கு மாட வீதி, இது போல் நான்கு சைட்லேயும் என்ட்ரன்ஸ் இருக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சின்ன லெவலில் இருக்கிற கோயில்கள்லாம் இன்றைக்கி ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நம்மளுடைய அனைத்து நல்ல விஷயங்களையும் பெருக்குவதற்கும் கெட்ட விஷயங்களை அழிப்பதற்கும், பொறாமை குணம், வஞ்சகம், அப்புறம் பார்த்திங்கன்னா புறங்கூறுதல், இது மாதிரியான கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு அந்த காலத்தில். இந்த கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்தின் உச்சியில் கலசங்களில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு தானியங்கள் நிரக்கப்பட்டிருக்கும். அது வந்து பாருங்கள், எல்லாமே மோஸ்ட்லி பன்னெண்டு வருஷத்துலேருந்து இருபது வருஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா மாற்றி மற்றது போட்டுருவாங்க, கும்பாபிஷேகம் நடத்திடுவாங்க. இப்போ இந்த சாமி கோயிலுக்கு போனால் அந்த பாசிட்டிவ் பவர் அப்படின்றது கொடிமரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு கோயிலுக்கும் கொடிமரம் இருக்கும். ஸோ கொடிமரத்தை தொட்டு நம்ம என்ன பண்ணணுங்க, கும்பிடலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. சரி, அதுக்கு அடுத்து பலிபீடம்னு ஒன்று இருக்கும். இந்த பலிபீடத்தை நம்ம தொட்டு கும்பிடலாமா அப்படின்னு கேட்டால் கும்பிடக்கூடாது. சரி, ஏன் அதை கும்பிடக்கூடாது, ஏன் இந்த கொடிமரத்தை கும்பிடணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மோஸ்ட்லி கோயிலில் பார்த்தீங்கன்னா முதல்ல விநாயகரை கும்பிடணுன்றதுக்காக விநாயகரை வச்சுருப்பாங்க. சம்டைம்ஸ் அந்த விநாயகர் சின்ன சன்னதியை எடுத்து வெளியே வச்சுருப்பாங்க, கோயிலுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி. அப்போ என்ன பண்ணணுங்க, முதல்ல நம்ம போய் விநாயகரை தேடி கும்பிட்டு விநாயகர் காயத்ரி மந்திரம் சொல்லி அந்த விநாயகருக்கு தோப்புக்கரணம் போட்டு கும்பிட்டுட்டு நம்ம என்ன பண்ணுங்க, மேற்கொண்டு படி எடுத்து வச்சு கோயிலுக்குள்ளே போகணும். கோயிலுக்குள்ளே போன உடனே அந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம் இருக்கும். இந்த கொடிமரம் பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறது ஒரு இடம், ஒரு டவர் மாதிரி. ஸோ அந்த டவரில் என்ன பண்ணும், அந்த சிக்னல்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணுதுங்க, கேதர் பண்ணுது, எங்கே சிக்னல் வேணுமோ அங்கே கன்வெர்ட் பண்ணுது, டைரக்ட் பண்ணி அதை அனுப்பி விடுது. சரி, இப்போ இந்த வேலையை தான் இந்த டவர் மாதிரி இருக்கிற அந்த கொடிமரம், உயர்ந்த கொடிமரம் பண்ணுது. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஒசரத்துக்கு இல்லை நம்மளோட கொஞ்சம் பெருசாக ஒரு பீடம் வச்சு வச்சுருப்பாங்க. அது பேர் பலிபீடம். அந்த பலிபீடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட எண்ணங்களை எல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்கிற ஒரு பீடம். இப்போ பலிபீடத்தை தொட்டு கும்பிடலாமா அப்படின்னா கும்பிடக்கூடாது. அந்த கோயிலுக்குன்னு சொல்லி தேவையில்லாத கெட்டதுகள், கெட்ட ஆத்மாக்கள் அல்லது கெட்ட எண்ணங்கள் கொண்ட அந்த எண்ணங்கள் இதையெல்லாம் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பலிபீடத்தை அமைச்சிருக்காங்க. ஆக இந்த பலிபீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சகல துஷ் தேவதைகள்லாம் இருக்கும், காவல் தேவதைகள்லாம் இருக்கும். ஒரு ஒரு கோயில்லையும் இந்த பலிபீடத்தில் அது வந்து தங்கிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக அந்த புஷ் தேவதைகள் தங்கின அந்த இடத்த நம்ம தொட்டு கும்பிடக்கூடாது, தொடவே கூடாது. சரிங்க, தொல்லை. அடுத்தபடியாக போகிறோம். உள்ளே போனவுடனே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலாக இருந்து அவருடைய வாகனம் இருக்கும், விஷ்ணு கோயிலாக இருந்து அவருடைய வாகனம் இருக்கும். அப்போ சிவன் கோயிலில் இருக்கிற நந்தி தேவரை ஒரு கும்பிடு போட்டு தொட்டெல்லாம் கும்பிடக்கூடாது, அதையும் புரிஞ்சுக்கணும். ஸோ என்ன பண்ணணும், நம்ம வந்து வந்து சொல்லணும் நந்திக்கிட்ட அப்படின்னு அதை தொட்டுக்கிட்டு நான் இப்படி ஆயிரணும், அப்படி ஆயிரணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற இந்த மாதிரியான வழக்கங்கள்லாம் நம்மளுக்குள்ள மூட நம்பிக்கைகள் அதிகமாகிடுச்சு. சரி, அப்போ இதை பண்ணக்கூடாது. அப்போ கருட ஆழ்வார் இருப்பார் சிவ விஷ்ணு கோயிலில். விஷ்ணு கோயிலில் இருக்க கருடனை போய் கருடங்காதில் சொன்னீங்கன்னா விஷ்ணுவை போய் சேருமா? சேராது இல்லைங்களா? ஆக நம்ம வந்து அந்த வாகனங்களை தொடக்கூடாது. அது யாரோட வாகனங்க சொல்லுங்க பார்ப்போம். சாமியை பல்லக்குள்ளே தூக்கிட்டு வர்றப்ப கருட சேவையோ இல்லை மற்ற சேவைகள் நடக்கிறப்ப, யாழி சேவையோ இந்த மாதிரி சேவைகள் நடக்கிறப்ப மற்றவங்க யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதே தாங்க இங்கேயும். சரி, அப்புறம் வந்து கோயில், காளியம்மன் கோயில், துர்கையம்மன் கோயிலுன்னு அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து அம்மனுக்கு உண்டான அந்த சிம்மம், சிங்கம் அப்படின்றது இருக்கும். ஆமாங்களா? ஆக வேல் முருகன் கோயிலுக்கு, பாலமுருகன் கோயிலுக்குன்னு எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் அந்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மயில். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கும்பிட்டுட்டு அட்டனன்ஸை போட்டுடணும். இந்தா வந்திருக்கேன் சாமி, ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கேன், வேண்டுதலுக்காக வந்திருக்கேன், சாமியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் உள்ளே போய் நேராக பகவானை தரிசனம் பண்ணணும். அந்த பகவான் யார் வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? அந்த இடத்தினுடைய ஸ்தலத்தினுடைய கோயிலினுடைய பகவானை கும்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், நல்லபடியாக பண்ணோம், எல்லாம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றோம். இன்கேஸ் அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நடுவில் ஏதாவது பகவான் இருக்கார், ராமானுஜர் இருக்கார், இல்லை மற்ற நாயன்மார்கள் இருக்காங்கன்னா அதெல்லாம் கும்பிடாமல் என்ன பண்ணுங்க, வாகனத்தை கும்பிட்ட உடனே நேராக போய் ஐயனை கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலைகளை பண்ணணும். சரி, ஐயாவை கும்பிட்டாச்சு. அப்புறம் வெளியே வந்து சுற்றி ஐயாவை சுற்றி வர்றதுக்கு இடம் இருக்கும். ஆக அதில் வந்து சுற்றி வர்றப்ப இந்த சக்கரத்தாழ்வார், ஆதிசேஷன், நரசிம்மர் இந்த மாதிரியான தெய்வங்களை வந்து வரிசைப்படுத்தி வச்சுருப்பாங்க. இந்த தெய்வங்களையும் ஒரு கும்பிடு கும்பிட்டுட்டு அடுத்தபடியாக அம்மனை நோக்கி படையெடுக்கணும். அம்மனை போய் கும்பிடணும். ஆக இங்கே அம்மனை கும்பிடாமல் வரக்கூடாது. எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் அம்மனை கும்பிடாம வெளியே வரக்கூடாது. சரி, அம்மனை கும்பிடாமல் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அப்போ அம்மனை கும்பிடணும், ஓகேங்க கும்பிட்டுறேன். அப்புறங்க அடுத்து அம்மனை கும்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற காவல் தெய்வங்களை கும்பிடணும். செகண்டாக இருக்கிற அடுத்த அம்மன் அம்மனை கும்பிடணும். அடுத்த அம்மன்னா கோதை, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் சன்னதி இருக்கும், அதை கும்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி, அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த சன்னதி இருக்கோ, ச இப்போ பார்த்திங்கன்னா ஸ்ரீராமர் சன்னதி, ராமானுஜருக்கு தனியாக பெரிய சன்னதி, அப்புறம் சேனை முதல்வர்களுக்கு சன்னதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரமபத வாசல், இதெல்லாம் இருக்கும் அப்படின்றது தெரியும் நமக்கு. ஆக இதெல்லாம் வந்து விஷ்ணு பகவான் கோயிலில் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து சிவா அப்படின்ட்டு ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா சுவாமியை பார்த்த உடனே அம்மா இருப்பாங்க, அம்மாவை பார்க்கணும். அம்மாவை பார்த்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாக சுற்றி வரும்பொழுது இடும்பன் கடம்பன்லாம் இருப்பாங்க. அப்போ வந்து வேல்முருகரெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து வந்தீங்கன்னா அம்மாவுக்கு பின்னாடி இப்போ ஐயாவுக்கு மூணு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா மூன்று தேவர்கள் இருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி ஒரு சைடில் இருப்பார், அப்படியே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவான் இருப்பார், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரம்மா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் போக சண்டிகேஸ்வரர்னு முக்கியமான ஒருத்தர் இருக்கார். சண்டிகேஸ்வரரை போயிட்டு தம்பி எழுந்து வெளியே வா அப்படின்னு சொல்லக்கூடாது. கையை தட்டி உனக்கு காது கேட்குதான்னு செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவ ஆலயத்தின் வர்ற எல்லாத்தையும் பார்க்கணுன்றதுக்காக சிவனுக்கு சைடில் இருந்து நீங்கள் எங்கே நிற்பீங்களோ சாமியை பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் தான் வரணும்னு இருப்பாங்க. அந்த இடத்துல நிற்கிற இடத்த அவர் பார்ப்பார். ஏன் பார்க்குறாங்க? நம்ம கணக்கு அங்கே எழுதுறாரு. ஐயா இத்தனாம் தேதி இந்த பையன் வந்தான், இந்த அம்மா வந்துச்சு, இதை கேட்டாங்க, இதை நம்ம முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எழுதுவார். அவர்கிட்ட போயிட்டு நீ வெளியே வாரியா இல்லை நான் உள்ளே வரட்டுமா, வெளியே நாங்கள் உள்ளே யார் அப்படின்னு கேட்கக்கூடாது. அவர் வந்து தியானத்தில் இருந்து எல்லாத்தையும் ஞான திருஷ்டியால் வாங்கி அதை வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போ சிவபகவான் கண் முழிச்சு ஆ இன்னைக்கு யார் யார் வந்தாங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கேட்குறாங்க, அவர்கிட்ட தான் கேட்பாருங்க. அப்படி கேட்குறப்ப சண்டிகேஸ்வரர் என்ன பண்ணுவார், அவருக்கு எடுத்து சொல்லுவார், இந்த மாதிரி இவர் வந்தார், அவர் வந்தார், அந்த அம்மா வந்தாங்க, இந்த அம்மா வந்தாங்க, இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் வச்சாங்க, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நிறைவேற்றி தர்றது நம்ம கடமையாக போயிடுச்சு, என்ன பண்ணலாம், எப்போ நிறைவேற்றலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போகும். இப்போ அங்கே போயிட்டு அது முடிச்சுட்டு அம்மனுக்கு பின்னாடி வர்றப்ப நடராஜர் சிலைகள்லாம் ஒரு சில இடத்துல வச்சுருப்பாங்க. நடராஜரெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த பைரவர், கால பைரவர் இருப்பார். அந்த கால பைரவரை கும்பிடணும். கால பைரவரை ஏன் கும்பிடணும்? இது கைலாயம் மாதிரி. எதுங்க இந்த இடம், அந்த சிவ கோயில் அனைத்தும் கைலாயத்திற்கு சமம். அப்போ நம்ம கைலாயத்துக்கு போனோம்னா பைரவரை வணங்காமல் வருவோமா? கைலாயம் அப்படின்னு இருக்காங்க. காசிக்கு போனாலே காசியின் செக்யூரிட்டி மாதிரி அவர் இருப்பார், அவரை பார்க்காம வர மாட்டாங்க, அது வந்து தெரியும். அதுபோல் இங்கேயும் ஸ்ரீ கால பைரவரை வந்து பார்த்திங்கன்னா வணங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு சுற்று பொதுவாக எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லாத்தையும் சுற்றிட்டு அப்புறமேட்டு கொடிமரத்தை பார்த்து சுற்றிட்டு தண்டம் சமர்ப்பித்தல் அடுத்து முக்கியமான விஷயம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் எத்தனை என்னத்தை பண்ணாலும் சரி, விழுந்து கும்பிடாம, நம்ம கணக்குப்படி பார்த்தா அந்த இடத்த விழுந்து கும்பிடுறது. காஞ்சி மகா பெரியவா என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டம் சமர்ப்பித்தல்னு ஒரு விஷயத்த சொல்கிறா. இந்த உடம்பே வெறும் தண்டம்தான், இதில் உயிர் இல்லைன்னா இது ஒன்றுத்துக்கும் ஆகாது. இந்த உயிர் நீ கொடுத்தது, இந்த தண்டத்தால் இந்த உயிர் என் நான் என்ற ஒரு விஷயத்தை உள்ளடக்கி நடமாடுது. ஆக என்னை காக்க வேண்டியது நீதான், இந்த உயிரை படைச்சது நீதான், அப்போ உன்னுடைய காலடியில் நான் விழுவுறேன் அப்படின்னு சொல்லி அந்த கொடிமரத்தின் காலடியில் பெண்கள் எப்படி விழுவணும், ஆண்கள் எப்படி விழுவணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம போயிட்டு கீழே அப்படி தொட்டு கும்பிட்டுட்டேன் ஓகே அப்படின்ட்டு வரக்கூடாதுங்க, சரிங்களா? ஆக ஆண்களாக இருந்தால் நம்மளுடைய ஃப்ரண்ட் பாடி பார்ட், மார்பு, தலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வவுறு, முட்டி, கால் பாதங்கள், பாதங்களில் ஒரு பாதம் தானே படும். ஸோ அந்த ஒரு பாதம், கட்டை விரல் பாதம், இத்தனையும் அந்த மண்ணில் படணும். பட்டதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணுங்க, அங்கேருந்து வெளியே வரணும். இப்போ பட்டதுக்கப்புறம் உடனே வெளியே வந்துடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. கொஞ்ச நேரம் அங்கே உட்காரணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், சரிங்களா? ஏங்க அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஏன் வேலையை யார் பார்க்குறது? அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், உங்கள் வேலையை நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் கோயிலுக்கு போனது நீங்கள் நல்லா இருக்கணும்னு தானே, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்னா நீங்கள் நல்லா இருக்கணும். நான் போனால் நான் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்த த குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும், இது மாதிரி தான் நினைக்க போகிறோம். அப்போ நாம் நமக்காக மட்டும் அவ்விடத்தில் இல்லை, நம்ம யாரும் ஒரு ஆள் கிடையாது. எனக்கு பின்னாடி சிட்டிசன் படத்தில் சொன்ன மாதிரி ஆள் இருக்காங்க, அது மாதிரி தான். ஆக நம்ம என்ன அப்படின்னா இந்த இடத்துல ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு முகூர்த்தம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு முகூர்த்தம், அது என்னங்க முகூர்த்தம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம். கௌரி பஞ்சாங்கம் பார்த்துருக்கீங்களா? தனம், சோரம், சித்தம், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது கௌரி பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்கான். அதெல்லாமே ஒன்றரை ஒன்றரை மணி நேரமாக பிரித்து வச்சுருப்பான். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிற நேரத்தில் தனமாக இருந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே போய் தனத்தை பற்றி வேண்டுனீங்கன்னா அது எந்த சாமியாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவோம். ஆ போ, அந்த கதவை திறந்து விட்டேன் கிளம்பு, நல்லபடியாக இரு அப்படின்னு அனுப்புவார். சரி, தவறான அமிர்த யோகத்தில் போயிட்டீங்க அப்படின்னா நமக்காக வேண்டாமல் கூட இருக்கிறவங்களுக்காக வேண்டணும். அமிர்த யோகம், தனயோகம் அதில் வந்து போட்டிருப்பாங்க, அதை பார்க்கணுங்க. அப்போ அதெல்லாம் இருக்குது. அடுத்தபடியாக ஒரு சூட்சுமம் பாருங்கள், ஒன்றரை மணி நேரம் யோகா மாஸ்டர்ஸ்க்கெல்லாம் தெரியும். இடது துவாரம் வலது துவாரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு துவாரங்கள் வழியாக நம்ம மூச்சை வந்து உள்ளிழுக்கிறோம் வெளியே விடுறோன்றது தெரியும் நமக்கு. அட்ட ஸ்ட்ரெச்சில் ரெண்டுமே மூச்சை உள்ளே எடுக்க முடியுமா? இல்லை அட்ட ஸ்ட்ரெச்சில் எக்ஸல் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் எந்த மூக்கின் வழியாக உரியிறீங்க, எந்த மூக்கின் வழியாக கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறீங்க அப்படின்றது தெரியுமா? தெரியாது. ஆக அவர்களுக்கு நன்றாக தெரியும், ஒன்றரை மணி நேரத்திற்கு ஒரு நாசி துவாரம் வீதம் இரு நாசி துவாரங்களும் திரும்ப திரும்ப அதனுடைய வேலையை செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு. இப்போ பாருங்க, அந்த ஒன்றரை மணி நேரம் நல்ல நேரம் இருக்குது, தாலி கட்டலாம். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் நல்ல நேரம் இருக்குது, பூமி பூஜை போடலாம். இந்த நேரத்தில் கணபதி ஹோமத்தை தொடங்கலாம். எல்லாமே அந்த ஒன்றரை மணி நேரம் முகூர்த்தத்தில் தான் நம்ம பண்ணுறோம். சரிங்களா? அப்போ முகூர்த்தம்னா தாலி கட்டுறதுக்கு மட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நீங்கள் ஒரு கோயிலில் டூ ஹார்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ஸை உங்கள் பாடிலி ஃப்ளூயிட்ஸ் என்ன பண்ணுங்க, அப்சர்வ் பண்ணும். புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல அது ஏன் அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம கேரளாவுக்கு போயிடணும். கேரளாவுக்கு போனால் சட்டையை கழட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா? ஏன் சொல்கிறாங்க? நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கணும், சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகி அஷ்ட ஐஸ்வர்யங்கள்லாம் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே சொல்கிறாங்க. எதுக்கு? The positive vibes are connected in that particular space அப்படின்றாங்க. That thing we have to get it. அதுக்கு தாங்க போகிறோம். சும்மா சாமி பார்த்தோம் அதுக்காக போகிறோம் அது கிடையாதுங்க. சாமியை பார்த்துட்டு சாமி கிட்ட நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கீங்க, என்னத்தை வேண்டுறீங்கிறது தானே முக்கியம். அங்கே போயிட்டு நான் பாட்டுக்கு சுடுதண்ணியில் காலை ஊற்றிட்டு வந்த மாதிரி பத்து நிமிஷத்தில் க வேலையை முடிச்சுட்டேன் வெளியே வந்துட்டேன் அப்படின்னா எப்படி? அதே மாதிரி ஒன்றரை மணி நேரமாச்சு இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க போகிறீங்க. அந்த ஏழுமலையானுடைய காம்பவுண்டுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ நேரம் இருப்பீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின், இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு போகிறீங்க, பழனி மலை மேலே காம்பவுண்டுக்குள்ளே எவ்வளோ நேரம் இருப்பீங்க? அதே ஆயிரம் ரூபா கட்டணத்தை கொடுத்தீங்கன்னா, அதே பொது வரிசையில் போனீங்கன்னா ரொம்ப நேரம் இருப்பீங்க. இப்போ பாருங்கள், இந்த உலகத்தில் கண் கண்ட கலியுக தெய்வம் அப்படின்னு சொன்னால் இந்த சாமி தான் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, இன்னொரு தரப்பு இன்னொரு சாமி சொல்கிறாங்க. நம்ம அது தப்பு சொல்லலைங்க. இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, அங்கே purposely you are stopped, prohibited, arrested for long time. ஆமாவா இல்லையா? அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ண? ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் இல்லாமல் நீ இங்கேயே உட்காந்துக்கோ, இந்த செல்லில் அடைச்சி வச்சுட்டு இருக்கிற மாதிரி அடைச்சி வச்சிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், நமக்கு தெரியாமலே அந்த கோயிலில் இருக்கிற பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கையை விட்டு செல்வத்தை எடுக்க முடியுமோ அந்த செல்வத்தை நம்ம எடுத்துகிட்டு வர்றோம். இதுவே நீங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு பக்கத்து தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனால் அப்படி பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த கோயில்லையும் பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் நம்ம பண்ண மாட்டோம். நமக்கு அவ்வளோ இடம் இல்லைங்க, இந்த இந்த கோயிலுக்கு இது போதும் அப்படிங்கிறோம். அதை நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது, நான் டிசைட் பண்ணக்கூடாது. எந்த கோயிலாக இருந்தாலும் நன்மை கிடைக்கும் வரை தொடர்ந்து விசிட் பண்ணணும். இப்போ ஜோதிடராக நம்ம ஒரு சிலருக்கு எடுத்து சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? இந்த மாதிரி திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, திருப்பள்ளம் போயிட்டு வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருக்காளஹஸ்தி போயிட்டு வாங்க, திருப்பதி போயிட்டு வாங்கன்னு இந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்க. திருப்பதியில் மட்டும் ரொம்ப நேரம் ஸ்டே பண்ணி இருந்து நீங்கள் இருந்து தான் ஆகணும். முந்நூறுரூவா டிக்கெட் எடுத்தால் ஏழு கிலோமீட்ரு, டிக்கெட்டே எடுக்கணும்னா பதினஞ்சு கிலோமீட்டர் நடக்க வைக்கிறேன். ஆக இதை நீங்கள் நடந்து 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 அந்த ஊரை சுற்றி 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 எப்படி அப்படி போய் இப்படி போய் மேலே ஏறி கீழே இறங்கி இதெல்லாம் பண்ணிட்டு வர்றப்ப அந்த சாமிக்கு பவர் இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் போகிறீங்க, இல்லை சமயபுரம் போகிறீங்க, டக்குன்னு சாமி பார்த்துட்டு வந்துடுவீங்களா? வரமாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ ஆளுங்க அங்கே இருப்பாங்க. ஆக ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கே ஸ்பென் ஸ்பெண்ட் பண்ணி அந்த அம்மாவையும் ஐயாவையும் தரிசிட்டு வருவீங்க. ஆமாம் இல்லைங்களா? அது மாதிரி ஒவ்வொரு கோயிலும் at least one and half hours to two hours we have to spend. இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, இப்போ அடுத்தபடியாக வீட்டிலிருந்து கிளம்பி உங்கள் வீட்டுக்கு நான் வர்றேன்.
ஃபோன் பண்ணுறேன், உங்கள் வீட்டுக்கு வர்றேன்னு சொல்கிறேன், நீங்களும் வந்து ஓகே அப்படின்றீங்க. ஒரு மாதிரி உபசரிப்பு நடக்கும். அட் the same time இன்னொருத்தர் வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பக்கமாக வந்தேங்க, உங்கள் வீட்டை பார்த்தேன், இந்த பக்கம் வந்தோடனே உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, சரி உங்கள் வீட்டையும் பார்த்துட்டோம், அப்படியே போகிறப்ப உங்களை பார்த்துட்டு போகலாம்ட்டு வந்தோம் அப்படின்ட்டு வர்றாங்க. யாருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க? இந்த மாதிரி பரிகாரத்துக்கு சொன்னோம்னா சொன்னால் சொன்ன டைமில் சொன்ன டேட்டில் எல்லா இடத்துலையும் போய் அந்த சாமியை சொன்ன மாதிரி வழிபட்டு வரணும். சரிங்களா? அப்போ இப்போ பாருங்கள், சொன்ன டைமுக்கெல்லாம் நான் போயிட்டேங்க, கரெக்டாக சனிக்கிழமை சொன்னீங்க, சனிக்கிழமை போனேன், ராகு காலத்தில் சொன்னீங்க, ராகு காலத்தில் போனேன், எல்லாமே கரெக்டாக பண்ணேன், ஏன் எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு கேட்பான். புரியுதுங்களா? ஒன்றரை மணி நேரம் இருந்திருக்க மாட்டேன். சரி, நான்லாம் அஞ்சு மணி நேரம் வரைக்கும் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன், பரிகாரத்தெல்லாம் முடித்தேன். ஈவந்தோ எனக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க இந்த வருஷம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா சரியாக போயிடும், தொழிலில் மேன்மை அடைஞ்சிரும், குழந்தை பிறந்துரும், நீங்கள் எதுவுமே பண்ணலையே, எதுவுமே ஆகலையே அப்படின்னா முதல்ல தொழிலில் முன்னேற்றம் அடையணும்னு சொல்லி அந்த பர்டிகுலர் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கணும். அப்பா சொல்கிறாரு குழந்தை வேணும்னு அப்படின்ட்டு போயிட்டு, ஐயா சாமி குழந்தை வேணும், நல்லபடியாக நீ தான் காப்பாற்றணும் அப்படின்ட்டு வந்தீங்கன்னா அது எந்த சாமியாக இருந்தாலும் எவ்வளவு பவர்ஃபுல்லான சாமியாக இருந்தாலும் அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் சொல்கிறதெல்லாம் கேட்பீங்க. நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த பக்கம் பார்த்து ரெண்டு வாட்டி சொரிஞ்சிட்டு ஆ சொல்லுங்க அப்படின்ட்டு இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்க. என்ன நினைப்போம்? கான்சன்ட்ரேஷன் இல்லை, ஃபோக்கஸ்டாக இல்லை, இவன் என்ன எப்படா இவனே போயிட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினைப்போம். ஆமாவா? அது மாதிரி தான் சாமி நினைக்கும். ஏங்க, அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்தான்னா அவன் ஃபாரினர், அமெரிக்காவுக்கு நீங்கள் போனால் நீங்கள் ஃபாரினர் இல்லை. அது மாதிரி அந்த தெய்வத்தினுடைய அந்த ஸ்பேஸ்ன்னு ஒன்று இருக்குது, ஒரு ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ்லேருந்து நம்மளை பார்க்குறப்ப நம்ம அவங்க வீட்டுக்கு விருந்தாளி மாதிரி. ஸோ அந்த ஸ்பேஸ்லேருந்து அவங்களுடைய சக்தியை கிடைக்கப்படுற அந்த கோயிலில் நம்ம விருந்தாளி மாதிரி போனோம்னா நம்ம மானத்தை நம்ம காப்பாற்றிட்டு வர்ற மாதிரி சாமிக்கு நல்லா வேண்டி நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணி பரிகாரத்தை முடிச்சுட்டு வரணுங்க. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு வரணும். போனேங்க, அங்கேருந்து அந்த கோயிலுக்கு போனேன், அப்புறம் அங்கேருந்து இங்கே போனேன், அது டூரில் சேர்ந்துடும், பரிகாரத்தில் சேராது. பரிகாரம் அப்படின்னா வீட்டிலேருந்து கிளம்பி போகணும், திரும்ப வீட்டுக்கு வரணும், நடுவில் எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது. இந்த கோயிலுக்கு போக சொன்னால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இதுதான் முக்கியங்க. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சிட்டா போதுமா அப்படின்னா எந்த கோயிலுக்கு போனாலும் சுற்றி போடுறாங்கன்னா முதல்ல சுற்றி போட்டதுக்கப்புறம் நீங்கள் மற்ற சாமிகளெல்லாம் பார்க்கணும். எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப சுற்றி போட்டுக்க கூடாது.
புரியுதுங்களா? அதை வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துலலாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்றது தெரியணும். அடுத்து பாருங்கள், கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் மட்டும் போங்க, என்னையை கூப்பிட்டு போகாதீங்க, இன்னொருத்தனை கூப்பிட்டு போகாதீங்க. ஏன்? அந்த சாமியுடைய வைப்பில் இன்னைக்கு இவர் வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் நான் சொல்கிறது நடக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகி இருப்பார். உங்களுக்கு கொடுத்துடலாம் இன்னைக்கு, என்ன வர வேணும்னாலும் கேளுப்பா கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு வா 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 ஓடியா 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 அப்படின்பார். நம்மால் ரெண்டு பேரை போவான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நாங்கள் வந்திருக்கோம், என் கூட தான் வந்தார் அப்படின்னு சொல்லுவோம். ஆக அந்த இடத்துல உங்களுக்கு பாதியும் அவருக்கு பாதியும் கொடுத்துருவாங்க. இப்போ நான் வந்து ஜோசியம் பார்த்து ஒருத்தருக்கு சொன்னேங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி கோயிலுக்கு போங்க, இதெல்லாம் வந்து பண்ணுங்க, கரெக்டாக பண்ணிட்டு வாங்க, இந்த டே டைமில் நீங்கள் வந்து உள்ளே இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு வாங்கன்னு. அவரும் சரிங்க அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் போயிட்டு வந்தார். ஆனால் கூட அவர் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போயிருக்காரு. ஆக இவரு கல்யாணம் ஆகலை, அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. மூணே மாசத்துல இவரு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகணும்னு போய் பரிகாரம் பண்ணது, விளக்கேத்துனதெல்லாம் இவர் ஜாதகர். ஆனால் அவர் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த ஃப்ரெண்டுக்கு ஜாதகத்தை அப்புறம் எடுத்து பார்த்தா அந்த கோயிலுக்கு போனால் பரிகாரம்னு இருக்குது. ஆக அந்த கோயிலுக்கு போனால் பரிகாரம்னு இருக்குது, கல்யாணம் டக்குன்னு நடந்துரும்னு. அந்த நேரத்தில் இவர் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு நினச்சாரோ இல்லை அவர் சீக்கிரமாக நினச்சாரோ தெரில, சாமி என்ன பண்ணிருச்சிங்க, நம்ம சொன்னவரை விட்டுட்டு பக்கத்து கூட போனவருக்கு பலனை கொடுத்துருச்சு. ஆக பாருங்க, எந்த நேரத்தில் யாருக்கு எங்கே கிளிக்கு வரும் அப்படின்னு தெரியாது, டாப்பில் கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்க, நம்மளுடைய பலன்களை எல்லாம் தருவாங்க அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஸோ இப்போ இந்த காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு. நம்ம பார்த்தது என்ன, சாமி கோயிலுக்கு போகிறோம், எப்படி கும்பிடணும் ஏது கும்பிடணும்லாம் பார்த்தோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் திரும்ப பிள்ளையாரை போய் கும்பிட்டீங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் கேதர் பண்ணி அவருடைய தொந்தியில் போட்டு உட்கார வச்சுக்கிட்டு நீ போப்பா தம்பி அப்படின்ட்டு ஜீரோ அப்படின்ட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. ஆனைமுகன் அப்படின்ற ஆ அந்த இடத்துல வந்து முதல்ல அவரை கும்பிடணுங்க. யாரை? ஆனைமுகனை கும்பிடணும். அதை விட்டுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஓ இங்கே இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கும்பிட போட்டு ஐயா சாமி காப்பாற்று அப்படின்ட்டு நீங்கள் என்னத்தான் கரணம் போட்டாலும் சரணம் போட்டாலும் அவர் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஆ இப்போ போகலாம், ஆ ரைட் ரைட்டு அப்படின்ட்டு விசில் அடித்து கண்டக்டர் மாதிரி வண்டி விட்டுருவார். ஸோ விநாயகரை கும்பிட்டு மற்ற எல்லாத்தையும் கும்பிடணும். நடுவுலையும் விநாயகரை கும்பிடக்கூடாது. நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா நடுவு நடுவில் விநாயகர் இருப்பாங்க, விநாயகரை கும்பிடக்கூடாது. அப்படி கும்பிட்டா இதுக்கு முன்னாடி என்னத்தை நீங்கள் பேசிட்டு வந்தீங்களோ அந்த சாமி கொடுக்குறேன்னு நினச்சா கூட அது இவர் வாங்கி வச்சுக்குவார். நாங்கள் விநாயகர் அவ்வளோ கெட்டவரா அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு அவரை கும்பிடணும். நம்ம பரிகாரம் நம்ம போயிருக்கிறது நல்லதாக நடக்கணும்னா நம்ம கும்பிடணும், கும்பிடுவோம். அதுக்கப்புறம் இது சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ இந்த காணொலியில் கோயிலுக்கு போய் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். எதை பண்ணக்கூடாதுன்னு இதுலேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ ஓகே, ஸோ தப்பி தவறி கூட இந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளுடைய நேயர்கள் அதிர்ஷ்டம் பொங்க வாழ்க வளமுடன் அப்படின்னு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா, பாலஜோதிடர்.